ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா chat GPt வந்து who is Murugan கேட்க போகிறோம். முருகன் சொல்லி கேட்க போகிறோம். அதுக்கு வந்து அது என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட் நம்ம அது வந்து ஃபஸ்ட் நம்ம முருகன் கொடுப்போம். அது வந்து எப்படி இங்கிலீஷில் சொல்லும். அப்புறம் நம்ம இங்கிலீஷில் இருக்கிறத ரெண்டாவது நம்ம தமிழில் கேட்டு அது தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுவோம். அது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு R.K.varshan பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். வாங்க கேட்போம். கொஞ்சம் பெருசாக தான் ஆன்சர் வந்திருக்கு. நம்ம சிவனுக்கு கேட்கும்போது கூட அவ்வளோ வரல.
Murugan, also known as Kartikeya, Skanda, or Subramanya, is a powerful Hindu god, especially worshipped in Tamil Nadu and by Tamil people around the world. Here's a simple explanation. Murugan is the son of Lord Shiva and goddess Parvati, and the younger brother of Lord Ganesha. He is the god of war, victory, and wisdom. His vehicle, Vahanam, is the peacock, which symbolizes beauty and power. His weapon is the vel, spear, given to him by his mother Parvati to destroy evil forces. He defeated the demon Surapadman, showing the triumph of good over evil. He is deeply loved in Tamil culture and often called Tamil Kadavul, the Tamil god. Famous temples for Murugan include Palani Murugan Temple, Thiruchendur Murugan Temple, Swamimalai, Thirutani, Pazhamudircholai, Thiruparankundram. These six places are called Arupadai Veedu, the six holy abodes of Lord Murugan. Would you like me to explain Murugan's birth story or the Surapadman war story next?
Guys, நம்ம இனி வந்து அதை வந்து தமிழில் கேட்போம். தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுவோம். அது எப்படி சொல்லுதுன்னு பார்க்கலாம். வாங்க தமிழில் கேட்கலாம்.
Murugan அல்லது ஸ்கந்தன், சுப்பிரமணியன், கார்த்திகேயன் என பல பெயர்களால் அழைக்கப்படும் தெய்வம். இவர் தமிழர்களின் இதய தெய்வமாக கருதப்படுகிறார். இவர் பற்றி விரிவா பார்ப்போம். முருகன் என்பது இறைவன் சிவன் மற்றும் பார்வதி தேவியின் மகன் ஆவார். இவர் விநாயகரின் தம்பி. முருகன் என்பது போரின் கடவுள், வெற்றியின் கடவுள், மேலும் அறிவின் கடவுள் என்னும் போற்றப்படுகிறார். இவரது வாகன மயில. அது அழகு, வலிமை, ஞானம் ஆகியவற்றை குறிக்கிறது. அவருடைய ஆயுதம் வேல். அதை பார்வதி தேவியே அவருக்கு அளித்தார் தீய சக்திகளை அழிக்க. முருகன் சூரபத்மன் என்னும் அசுரனை அழிச்சு நல்லது கெட்டதை வெல்லும் சக்தியை எடுத்து காட்டினார். முருகன் பெருமாள் வழிபடப்படும் 60 புனித ஸ்தலங்கள் உள்ள அவை அறுபடை வீடு எனப்படும். 1. திருப்பரங்குன்றம், 2. திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி. பழமுதிர்சோலை தமிழர்களுக்கு முருகன் தமிழ் கடவுள் என பெருமையா அழைக்கப்படுகிறார். நீங்க விரும்பினா அடுத்ததா முருகனின் பிறப்பு கதை அல்லது சூரபத்மனை வென்ற கதை சொல்லட்டுமா?
நாய்.
Thank you for வாட்சிங் கைஸ். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye guys.